அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி, தேய்பிறை அமாவாசை திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. பூசம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் சித்த யோகமாக இருக்கின்றது. இன்றைய தினம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. தொட்ட காரியங்களும் துலங்குங்க. அதே மாதிரி புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. தள்ளி போன காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்துல முடியும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, தலைமை பண்புக்கு தகுதியானவர்கள் நீங்க தாங்க. ஒரு விழாவை நடத்தினாலும் சரி, ஒரு மாநாடு, ஒரு கூட்டம், எதை நீங்க வந்து தயார்படுத்தினாலும் சரி, அதுல வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. எந்த வேலையை எடுத்து செய்தாலும் அந்த வேலையில அவர் தாங்க நம்பர் ஒன்னுன்னு பெயரெடுக்கக்கூடிய அளவிற்கு கடின உழைப்பாளிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல சுகாதிபதி சந்திரன் சுகமா உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால நல்ல செய்திகள் இன்னைக்கு உண்டு. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பரையும் சந்தித்து பேசுவீங்க. ரொம்ப நாளா சாப்பிடணும் டேஸ்ட் பார்க்கணும்னு நினைச்சிருந்த உணவு வகைகளையும் இன்றைய தினம் நீங்க சாப்பிட்டு சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களோட இருந்து வந்த சின்ன சின்ன மோதல் போக்கு எல்லாமே மாறுங்க. அதே போல சொந்த ஊரிலிருந்து நல்ல செய்திகளும் இன்னைக்கு தேடி வருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் உங்களிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சில முக்கியமான விஷயங்களையும் பேசுவாங்க. இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையாக இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, கடந்த கால சம்பவங்களை அடிமனசுக்குள்ளார நினைச்சு நினைச்சு பார்த்து அசை போட்டு கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நிகழ்காலத்திலே கடந்த காலத்தை பற்றி நினைத்து கொண்டிருப்பதோடு மட்டுமில்லாம எதிர்காலத்தை எப்படியெல்லாம் வடிவமைத்து கொள்ள வேண்டும் என்று மனக்கணக்கு போட்டு கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. தடாலடி முடிவுகள் எடுப்பீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரம் ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் பிரபலங்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதையோடு மட்டும் இல்லாம இன்றைய தினத்துல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் முக்கியமான விஷயங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா காலையிலிருந்து மதியம் ஒன்றரை மணிக்குள்ளார பேசி முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மேதா விலாசம் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சின்ன வயசுல உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்னால உதாரண புருஷராக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பு மட்டும்தாங்க. அதிர்ஷ்டத்தெல்லாம் நம்பிட்டு இருக்கிறவங்க நீங்க கிடையாதுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தனஸ்தானத்துல தனாதிபதி சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த இடத்துக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க அழைச்சிட்டு போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் உண்டுங்க. வியாபாரத்திலேயும் சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. வேலையாட்களை மாத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு அருமையாக இருக்குது. மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, நண்டு கொழுத்தா வலையில தங்காதுன்னு ஜோதிட பழமொழி இருக்குதுங்க. அதே மாதிரி தாங்க நீங்களும் நாலு காசு கையில இருந்தா அதை நாலு பேர் கொடுத்து முடிச்சாதான் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிறதே நமக்கு பழக்கம் இல்லைங்க. சிரமப்பட்டு யாராவது வந்தாங்கன்னா, கண் கலங்கி யாராவது வந்தாங்கன்னா கையில இருக்கிறத எடுத்து கொடுத்து தாங்க நமக்கு பழக்கம்னு எங்கும் எப்பொழுதும் மற்றவர்களின் துயர் துடைப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் பூசம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஆயில்யம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால இருக்கிறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அது முதல் நிதானமாக இருக்கணுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி செய்திகள் தேடி வருங்க. இன்றைய தினம் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வெளி உணவுகளையும் தவிர்க்க பாருங்க. வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு முன்ன பின்னதான் இருக்கும். குடும்பத்திலையும் அனுசரிச்சு போனீங்கன்னா நல்லா இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்றைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கும் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் அதற்கு பரிகாரமாக தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அடுத்தவங்க எது சொன்னாலும் ஆமாம்னு சொல்லிட்டு போறவங்க நீங்க கிடையாதுங்க. அது எப்படி, இது எப்படி, அது எப்படி சாத்தியமாகும், இதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்துருமான்னு எங்கும் எப்போதும் எதிர்கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. செலவு தான் ஆயிண்டே இருக்குது. இது ஒன்றும் புது விஷயம் இல்லைங்க, எப்பயுமே ஆயின்னு இருக்கிறதாங்க. ஏதாவது எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வருது, அப்புறம் அதுக்கு எல்லாமே சரியா போகுது அப்படின்னு இன்றைய தினம் சில நேரங்களில் நீங்க அங்கலாய்த்து கொள்வீங்க. உங்களுடைய ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. அதனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. அதோடு மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு யோகாதிபதியே செவ்வாதாங்க. அவர் இன்னொரு யோகாதிபதி குரு பகவானுடன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. வீடு மனை வாங்குறது விற்கிறது அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. பணப்புழக்கமும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாம இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்குதுங்க. அதாவது மதியம் ஒன்றரை மணி வரைக்குமே நல்லா இருக்குதுங்க.
ஆனால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கலகலப்பாக கவலை இல்லாதவர் போல சிரிச்சு பேசி மகிழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. எத்தனையோ சோகங்கள் இருந்தாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தி கொள்ளாம எனக்கு என்ன குறைச்ச, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நடந்து செல்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால திடீர் முன்னேற்றங்கள், திடீர் திருப்பு முனைகள் அதெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. பணவரவும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பிரபலங்களாலும் ஆதாயம் இருக்குது. நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். திடீர் லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதோடு மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பழைய நண்பர்களாலும் இன்றைக்கு ஆதாயம் எல்லாமே இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் சிறப்பாக இருந்தாலும் அதுக்கு பிறகு இன்னும் அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, துவண்டு போய் வருபவர்களின் தோள் மீது கை வைத்து ஆறுதலாக அரவணைப்பாக அறிவுரைகளை வாரி வழங்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எத்தனையோ கவலைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட அதையெல்லாம் தூர தூக்கி வைத்து விட்டு அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதிலே ஆர்வம் காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால புது பொறுப்புகள் பதவிகள் தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஊர்க்காரியங்களை நீங்க வந்து முன்னால நின்று எடுத்து கட்டி செய்வீங்க. திருவிழாக்கள் இதெல்லாம் நீங்க சிறப்பாக எடுத்து கட்டி நடத்துவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. குறிப்பாக இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணிக்கு ஒன்றரை மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, காசு பணமெல்லாம் கொடுத்து உங்களை ஒருபோதும் விலைக்கு வாங்கிவிட முடியாதுங்க. அதே மாதிரி பதவியால யாராவது வந்து அதிகாரத்தால உங்களை மிரட்டினாலும் அதுக்கும் அசைந்து கொடுப்பவர்கள் நீங்க கிடையாதுங்க. வேற எதுக்கு தான் நீங்க சரியா வருவீங்க? உண்மையான அன்பு, பாசம், உண்மையை பேசுறது, இதுக்கு மட்டும்தாங்க நீங்க என்னைக்குமே கட்டுப்பட்டு நடந்து கொள்வீங்க. எங்கும் எப்போதும் அன்புக்கு அடிமையாகுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறாருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அம்சமாகும். அதனால உடம்புல மனசுல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ஒரு தெம்பு தைரியம் வர ஆரம்பிக்கும். சிலருக்கு பெரிய பதவியில இருக்கிறவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பெரிய பதவிகளே தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. நெருங்கிய உறவினர்கள் கூட கொஞ்சம் நமக்கு உண்மையா இருக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. லாபஸ்தானத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு லாபகரமாக இருக்கும். எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டாகுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, போராட்டங்களுக்காக பயப்படாதவர்கள் நீங்க தாங்க. போட்டி பொறாமைகள் உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காதுங்க. ஆனா அதே நேரத்துல தர்மத்துக்காகவும் நியாயத்துக்காகவும் தயங்காமல் குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஆனாலும் சந்திராஷ்டமமும் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அதிலிருந்து நிதானமாக இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க.
கல்யாண விஷயம் எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை எது நடத்தினாலும் யோசிச்சு முடிவெடுங்க. இன்றைய தினத்துல பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை ஞாபக மறதியால தொலைச்சிடாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாரம்பரியமா பாட்டன் பூட்டன் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய வித்தைகளை தெரிந்து வைத்து கொண்டு பாரம்பரிய தொழிலையும் விடாமல் செய்து கொண்டிருப்பவர்கள், அதற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. விவாதங்களிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய ராசியை சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபம் எல்லாம் வரும், ஞாபக மறதி எல்லாம் வரும். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து இன்னைக்கு பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. எப்பவோ நடந்த சம்பவத்தெல்லாம் இப்ப யாராவது சொன்னாங்கன்னா அப்போ கோபம் வரதானே செய்யும். இருந்தாலும் அது ஒரு எபிசோடு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் நீங்க வந்து அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். ஆனா பங்குதாரர்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதாவது எல்லா வகையிலுமே வெற்றியும் உண்டாகுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு செலவுகளும் அலைச்சல்களும் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் பின்பற்றி வரக்கூடிய கலாச்சாரம் பண்பாடுகளை எல்லாம் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பழைய கடனை தீர்க்கறதுக்கு பணவரவு இன்னைக்கு உண்டுங்க. ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்த மொபைல் ஃபோன் அதெல்லாம் புதுசு இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த விளையாட்டு சாதனங்கள் அதெல்லாம் கூட நீங்க வாங்கி கொடுப்பீங்க.
வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். இருந்தாலும் நாலாம் இடம்ங்கிறதுனால சில நேரங்கள்ல சில நாட்கள்ல அலைச்சலையும் உண்டு பண்ணுவார். மற்றபடி உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்திருக்காங்க. அதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி நிற்குங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாம சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு தாங்க சிறப்பாக இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு, எதிர்பார்த்ததெல்லாமே நடந்து காட்டுறதுக்கு இன்றைய தினம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, படிக்கிற காலத்துல சின்ன வயசுல நடந்த இனிய சுவையான நகைச்சுவை சம்பவங்களை தனியாக உட்கார்ந்து கொண்டு நினைத்து பார்த்து தாமாக சிரித்து கொள்ளக்கூடிய நகைச்சுவையாளர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே செலவா இருக்குது, எங்க போனாலும் கொஞ்சம் சிக்கலா இருக்கிற மாதிரி தெரியுது, உடம்பும் கொஞ்சம் பாடாப்படுத்திட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ பரவாயில்ல எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கோங்கிற தைரியம் ஒரு பக்கம் இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பழைய உறவினர்கள் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதியை அள்ளித்தரும் சந்தோஷமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.